செழுமலர் பொழிற் குரவமுற்ற பொற்திருவிடைக்கழி பெருமாளுக்கரோகரா. பகரும் முத்தமிழ் பொருளும் மெய்த்தவ பயனும் எப்படி பலவாழ்வும் பயனும் எப்படி பலவாழ்வும். பழைய முத்தியிற் பதமும் நட்புற பரவு கற்பக தருவாழ்வும் பரவு கற்பக தருவாழ்வும். புகரில் புத்தையூட்டரசு பெற்றற பொலியும் அற்புத பெருவாழ்வும் பொழியும் அற்புத பெருவாழ்வும். புலனகற்றிட பலவிதத்தினை புகழ்பலத்தினை தரவேணும் புகழ்பலத்தினை தரவேணும். தகரில் அற்றகை தளமிடப்பினை சரவணத்த நீர் பயில்வோனே சரவணத்தினீர் பயில்வோனே. கனிவனத்தினீர் புனமரத்தியை தழுவு பொற்புய திருமார்வ தழுவும் பொற்புய திருமார்வ. சிகர வெற்பினை பகிரும் வித்தக திரளையிற் சுடர் குமரேசா. செழுமலர் பொழிற் குரவமுற்றபோ திருவிடைக்கழி பெருமாளே திருவிடைக்கழி பெருமாளே. புலனகற்றிட பலவிதத்தினை புகழ்பலத்தினை தரவேணும் புகழ்பலத்தினை தரவேணும். செழுமலர் பொழிற் குரவமுற்றவோ திருவிடைக்கழி பெருமாளே திருவிடைக்கழி பெருமாளே. புகழ்பலத்தினை தரவேணும் திருவிடைக்கழி பெருமாளே. புகழ்வளத்தினை தரவேணும் புகழ்பலத்தினை தரவேணும்.